ஹாய் நண்பா, இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் என்னென்ன பருவங்கள்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காண்டி தாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள், ஓகேவா? அதனால் காமிக்கேன், ஃப்ரண்ட் கேமரால தான் காமிக்கணும், பாருங்கள். லைட்டாக சின்ன விளாக் மாதிரி தான், வேற ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அதாவது இதை பறித்து இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த ஏம்மா ரொம்ப கசக்கும், இந்த தும்மல் அலர்ஜிக்கு ஆஸ்துமா பிரச்சனைக்கெலாம் நல்லதுங்க. ஸோ அதுக்காண்டி தாங்க இந்த இலை வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க இந்த தென்னங்கன்றுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதாங்க நம்ம இளநீ குடித்தா உடம்புக்கு குளிர்ச்சி. ஸோ அதுக்காண்டி இந்த தென்னங்கன்று வச்சுருக்கோம். அப்படி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதாங்க கீரை, அரைக்கீரை, இதை தான் நம்ம அறுத்து வியாபாரத்துக்கு கொண்டு போவோம். ஸோ அதுக்காண்டி அதுதான் அந்த பருவங்கள் நடக்குது. இதுதாங்க பாலாக்கீரை. யாரெல்லாம் பாலாக்கீரை பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அது பார்த்தீங்கன்னா மாதுளை செடி அண்ணா இருக்கா, இது இப்போ தான் கீரை போட்டிருக்கோம், நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ம் அண்ணா தெரியுதா, பப்பாளி, பப்பாளி மரம். இதுவும் தென்னங்கன்று தான். இது பார்த்தீங்கன்னா முருங்கை மரம். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் தென்னை மரம். இதில் தான் நமக்கு இளநீ இருக்குது. ஆனால் என்ன பறித்து கொலை விட்டுலாம் கொட்டு வாங்கின காலங்கள்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. சரி பார்த்துக்கலாம், பயப்பட்டா வாழ முடியுமா? அடுத்தானே. இது பார்த்தீங்கன்னா பிச்சு செடிங்க. நம்ம இந்த தோட்டத்தை பொறுத்தவரை ஃபுல்லாகவே பிச்சு செடிகள் அதிகமாக வச்சுருப்போம். ஸோ அதான் எல்லாமே பிச்சு செடி தான். இது பார்த்தீங்கன்னா யார் சாமி நீ அப்படின்னு சொன்ன மாதிரி தான் இது வேண்டான்னு தூர போட்ட ஒரு மாதுளை செடி தாங்க. நம்ம வீட்டில் இருந்துச்சு, நல்லா காய்ச்சிச்சு, அதான் இங்கே வைப்போமே அப்படிங்கிறதுக்காண்டி வச்சேன். பாருங்க நல்லா தழுத்துட்டு ரொம்ப ஹாப்பிப்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்ய வராததுனால குப்பை தொட்டியாக கிடக்க நம்ம பிச்சு செடிகள் தான். உள்ள பிச்சு செடி இருக்குது, அவனை களையாக நிறைஞ்சு காணப்படுது. சரி பார்த்துக்கலாம். அப்போ தாங்க பாவம், இப்போ அப்பா மட்டும்தான் இப்போ எல்லாமே வேலை செய்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சம் வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. விவசாயங்கிறது கஷ்டம்தான், நம்மளால முடிஞ்ச அளவு நானும் பண்ணுவேன், அவ்வளோதான். அப்படி நடந்து போயிட்டு இருந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க, ம் இதுதான் அதாவது கறிவேப்பிலை. இது போட்டால் தான் தான் நம்ம கறிலாம் நல்லா மணமாக இருக்கும், மிச்சம் இருக்கலாம், மெயினாக இது இருக்கும். அதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்தில் பாருங்கள், ஃபுல்லாகவே களைக்குழி அடிச்சிருக்காங்க. இப்படிலாம் அடிக்கக்கூடாது, ரொம்ப தப்பு. இது பார்த்தீங்கன்னா சுண்டை வத்தலுங்க. என்ன இருக்கா, என்னப்பா ஒரு சுண்டை வத்தல் கொத்து கூட கிடைக்க மாட்டேங்குது நம்ம நேரம். என்ன இருக்கா, இதுதான் சுண்டை வத்தல். ஒரு காலத்தில் இதை தான் கடந்து ஏன்னா சுண்டை வத்தலை தந்துட்டாவ, நம்ம அங்கே கிடக்க சொல்லி ஃபுல்லாக தான் கறி வச்சு சாப்பிட்டு கிடந்தோம். அதெல்லாம் ஒரு காலம்.
ஒரே ஒரு வாழை நிற்குமே எனக்கு. இது பார்த்தீங்கன்னா இது இந்த மா என்னப்பா சீத்தா சீத்தாப்பழ செடி, சீத்தா செடி. இதுதான் அதுதான் கருவேப்பிலை. மேலே பாருங்க முருங்கை மரம் என்ன மேலே இருக்குது முருங்கை மரம். இங்கே அவங்களால முடிஞ்ச அளவு வேலை செஞ்சு ரெடி பண்ண பிச்சு செடி. இதே மாதிரி குப்பை தொட்டியாக இருந்தது தான். அது மாதிரி குப்பை தொட்டியாக இருந்தது தான் ரெடி பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல. இப்படி தான் நமக்கு விவசாயத்தை பொறுத்தவரை பொதுவாக என்ன அப்படின்னா எப்போவுமே உழைப்பை நம்ம அதில் கொடுத்துட்டே இருக்கணுங்க. வருமானம் வருதோ இல்லையோ நம்ம உழைப்பை எப்போவுமே நம்ம உழைச்சிட்டே இருந்தால் மட்டும்தான் அது வளரும். இதில் எல்லாமே முயற்சி தான். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விட்டோம் அப்படிங்கிற திருக்குறள் மாதிரிதாங்க எல்லாமே. முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். கிடைக்கும் போது கிடைக்கும், கிடைக்காமலேயும் இருக்கும். என்ன பண்ண, இதுதான் எங்கள் நிலைமை. இதுதாங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் கூட பண்ணண்டான்னு பாருங்கண்ணா, நல்லாயிருக்கும். இதாங்க அங்கே பாருங்க, எங்கள் அப்பா எங்கள் தங்கச்சியெல்லாம் செடிகளுக்கு மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. ஒன்றே ஒன்றே கண்ணே கண்ணே அப்படிங்கிறத மாதிரி இதாங்க மல்லி செடி. ஒன்றே ஒன்று தான் நிற்குது. இதெல்லாம் பிச்சை செடி தான் மேக்ஸிமம். இதுதான் நம்ம டேங்கு. இந்த டேங்கில் தான் என்ன பண்ணுவோம்னா இந்த மருந்து அடிக்கிறதுக்காண்டி இல்லை கை சும்மா கை கால் மூஞ்சி கழுவுறதுக்காண்டி ஃபுல்லாகவே இதில் தான் எடுத்து வச்சுருப்போம். தண்ணி எப்போவுமே தேங்கியிருக்கும். நான் ஒரு பழைய காலத்து மரம், பப்பாளி மரம் தான். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தென்னை மரம். இதுதான் ஒரு பப்பாளி மரங்க. நல்லா பூத்துருக்கு, காய்ச்சிருக்கு. ஏன்னா அவ்வளோ பப்பாளி மரங்கள் எல்லாமே வேஸ்ட் ஆகிட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதுக்கப்புறமா இதுதான் காய்ச்சிருக்கு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே சீனியை வராங்க, அதாவது கொத்த வரக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதாங்க போட்டிருக்கோம். இதில் இதில் எம்டியாக தான் இருக்குது. இதுதாங்க சீத்தா பூ. சீத்தா பூ இதுதான் சீத்தா வரிசையாக இருக்கா, வேலி மாரி இதெல்லாம் வச்சு விட்டாச்சு. இதுதான் அந்த சீத்தா பிஞ்சு. பார்த்துடுங்க லைட்டா, சீத்தானா என்னன்னு தெரியாம இருந்தா பார்த்துடுங்க. இதுதான் சீத்தா பிஞ்சு. தெரியுதா தெரியலையா? ம் ஆ என்ன இருக்கலாம். அதான் ஓகே நண்பா. அப்படி லாஸ்ட் எண்டு தான் வரோம். மொத்தத்தில் ஒரு முப்பது சென்ட் தாங்க நம்ம நிலம், மற்றபடி எல்லாமே வேற ஆளுக்கு தான். இங்கே பாருங்க, இதில் தான் அரைக்கீரை. எப்போவுமே இருக்கிறதுல திருப்தி ப அடையணுங்க. அதாங்க எப்போவுமே. இந்த வீடியோ மூலம் நீங்கள் என்ன தெரிஞ்சிருக்கு கொள்றீங்க அப்படின்னா, இருக்கிறத வச்சு நம்ம மன நிறைவாக வாழணுங்க. ஸோ அதுதாங்க இந்த வீடியோவோட ஒரு நோக்கமாக நான் சொல்கிறேன். இருக்கிறத வச்சு திருப்தியாக இருங்க. உங்கள் லைஃப் கண்டிப்பாக ஹாப்பியாக இருக்குங்க. நமக்கு அது கிடைக்கலையே அப்படின்னு ஒரு இதெல்லாம் இருக்கக்கூடாது. பார்ப்போம், இருக்கா, கிடச்சிருக்கா, கிடைச்சதை வச்சு என்ஜாய் பண்ணுங்க. ஓகேவா? அங்கே பாருங்க, இதுவும் அவ்வளோ அரைக்கிற விவசாயம் நடந்துகிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே நாம களை வந்துட்டே இருக்கு. என்ன பண்ண, கஷ்டம்தான், உடல்ல கொடுத்து உழைக்கணும். இதுவும் அது மாதிரி லாஸ்ட் எண்டில் அந்த சீத்தா மரம் தாங்க வச்சுருக்கோம். முக்கியமாக ஒன்றே ஒன்று இப்போ நம்ம பார்க்க போகிறோம், மெயினானது. அதாவது லாஸ்ட்டு வேலி போடலை அப்படின்னா அந்த ஆடு மாடெலாம் உள்ளே வந்துருங்க. ஸோ அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மீன் வலை இருக்கலாம். மீன் வலைலாம் அந்த குறைஞ்ச ரேட்டில் கிடைக்கும் வந்துடுங்க நம்ம இடத்துல. அதுதாங்க நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அதுதான் போட்டிருக்கோம். இது மாதிரிங்க கம்பை நாட்டி அப்படியே வச்சுருக்கோம். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஆடு மாடுகள் உள்ளே வராது. ஸோ அது வர நல்லது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பிச்சு தாங்க, ஃபுல்லாக பிச்சு தான் இருக்குது. நான் இப்போ லாஸ்ட் எண்டில் வந்துட்டேன். இதோட இந்த வீடியோ முடிய போகுது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கங்க. Thank you, tata.